அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு முடிவல்ல ஆரம்பம். கதை ஆசிரியர் ஸ்ரீ தாமோதரன். கதை பதிவு ஏப்ரல் 29, 2015. இன்றைய உலகில் பெற்றோர்கள் இல்லை என்றால் அந்த பிள்ளைகளின் நிலைமை படு மோசமாகத்தான் இருக்கின்றது. அவர்களின் வளர்ப்பில் அவர்கள் திருடர்களாகவோ தீய செயல்கள் செய்பவராக தான் இருக்கின்றார்கள். ஒரு குழந்தையை பெற்றோர்கள் மட்டுமே ஒழுங்காக வளர்க்க முடியும். அவர்கள் இல்லை என்றால் குழந்தைகள் நிலைமை மிக மோசமாகிவிடும். அதே போலதான் இன்றைய சிறுகதையில் வரும் இளைஞனின் வாழ்க்கையிலும் பெற்றோர்கள் இல்லாததால் அவன் தீய செயல்களில் ஈடுபடுகின்றான். அவன் பெற்றோர்கள் என்ன ஆனார்கள்? உயிரோட தான் இருக்கின்றார்களா? அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை இன்றைய சிறுகதையில் பார்க்கலாம். நாம் சிறுகதைக்குள் செல்வோம். கைரேகை சொல்கிறது, அதை நான் உங்களிடம் சொல்கிறேன் என்றார் ஜோசியக்காரர். தனபாலுக்கு அப்படி ஒன்றும் ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லை. நண்பன் பாலுவின் வற்புறுத்தலுக்காக வந்துள்ளான். வந்த இடத்தில் பாலுவின் கையை மட்டும் பார்த்துவிட்டு கிளம்பியிருந்தால் பரவாயில்லை. பாலுதான் இவர் கையை பார்த்து சொல்லுங்கள் என்று இவன் கையை பிடித்து நீட்டினான். இவனும் நம்பிக்கை இல்லாமல் ஜோசியரிடம் கையை நீட்டினான். உங்களோட வாழ்க்கை தனிக்கட்டையாகத்தான் இருக்கும் என்று ஜோசியக்காரர் சொன்னவுடன், பார்த்தாயா எவ்வளோ கரெக்டாக சொல்கிறார் என்று கண்களாலே ஜாடை காண்பித்தான் பாலு. ஆனால் அதற்கு பின் ஜோசியர் சொன்னது அவனையும் குழப்பி தனபாலையும் குழப்பிவிட்டது. நீங்கள் உங்கள் மகனால் அவமானத்துக்கு உள்ளாவீர்கள் என்று சொன்னதும் பாலு குழப்பத்துடன் ஜோசியக்காரரை பார்த்து, இவன் தனிக்கட்டை என்று சரியாக சொல்லிவிட்டு மகனால் அவமானம் என்று சொன்னால் எப்படி? கேட்ட பாலுவுக்கு ஜோசியக்காரர் சொன்ன பதில்தான் கைரேகை சொல்கிறது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை கேட்ட பின் இருவரும் குழப்பத்துடன் அவரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டனர். தனபால் ஒரு பெரிய மனித தோரணையுடன் உலா வருபவன். வயது 50 கொஞ்சம் இருக்கும். தன்னை கட்ட பிரம்மச்சாரி என்று சொல்லிக் கொள்பவன். ஆனால் இளமையில் இவன் ஆடிய ஆட்டங்களால் இவனுக்கு யாரும் பெண் தர முன்வரவில்லை என்பதுதான் உண்மை. பெற்றோர் விட்டு சென்ற சொத்தின் காரணமாக இந்த ஏரியாவில் இவன் பெரிய மனித தோரணையில் உலா வருபவன். இவன் இளமை காலங்கள் அப்படி ஒன்றும் சொல்லிக் கொள்ளும்படி இருந்ததில்லை. இப்பொழுது ஜோசியக்காரர் வேறு இவனை நன்கு குழப்பி விட்டிருக்கிறார். இப்படியே ஒரு மாதம் இதையே நினைத்து பித்து பிடித்தவன் போல் அலைந்து பின் அதை மறந்து விட்டான். எப்பொழுதும் ஆட்டோ அல்லது கார் என்று சொல்பவன் அன்று எதேச்சையாக பஸ்ஸில் ஏறிவிட்டான். பஸ்ஸில் அன்று சரியான கூட்டம். இவன் எப்படியோ இடுபாடுகளுக்கு இடையே புகுந்து தனக்கென நிற்பவருக்குள் ஒரு இடத்தை பிடித்து அப்பாடா என தன் பார்வையை சுழல விட்டான். அவன் நேரம் அவன் எதிரில் இருந்த நீல கலர் சட்டை அணிந்த ஒருவரின் சட்டை பைக்குள் இளைஞன் ஒருவன் தன் கையை விட்டு பணம் எடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். இதை பார்த்த தனபாலுக்கு என்ன செய்வதென புரியவில்லை. இருந்தாலும் சமயோசிதமாக கண்டக்டர் என்று சத்தமாக கூப்பிட்டான். கண்டக்டர் திரும்பினாரோ இல்லையோ, அந்த நீலக்கலர் சட்டக்காரன் சட்டர் என திரும்ப அந்த இளைஞனும் ஏமாற்றத்துடன் சற்றென கையை எடுத்துவிட்டு தனபாலை முறைக்க ஆரம்பித்தான். இவனும் அந்த இளைஞனிடம் பார்வை தவிர்க்க வெளியே பார்ப்பது போல பாவுலா காட்டினான். அதற்குள் ஏதோ ஸ்டாப்பிங் வர கண்டக்டர் விசில் அடிக்க அதற்காகவே காத்திருந்த அந்த இளைஞன் தனபாலின் முகத்தில் ஓங்கி ஒரு அறை அடித்துவிட்டு வண்டி நிற்பதற்குள் இறங்கி ஓடிவிட்டான். தனபால் பொறி கலங்கி போய் நின்றான். உடன் பயணித்தவர்கள் அவனை பரிதாபமாக பார்க்க விவரம் புரிந்த சிலர், சார் அவன் பிக் பாக்கெட்டுக்காரன், அவன் பிக் பாக்கெட்டை அடிக்கிறதை நீங்கள் கெடுத்துட்டீங்கன்னு தான் உங்களை அரைஞ்சிட்டு போறான். நல்ல வேளை கையில பிளேடு கிளேடு வச்சிருந்தானா, இந்த நேரம் என்ன ஆயிருக்கும்? பயணிகளின் அனுதாபங்கள். தனபால் வாழ்நாளில் வாங்கிறாத அடி அது. திடீரென ஜோசிக்காரன் சொன்னது வேறு ஞாபகம் வந்து தொலைத்தது. நானும் ஒரு காலத்தில் இந்த மாதிரி இருந்து வந்தவன் தான். மனதில் வன்மம் ஏறியது. அவனை பதிலுக்கு ஏதேனும் செய்ய அவன் மனம் துடித்தது. மனதில் வன்மம் ஏறியது. அவனை பதிலுக்கு ஏதேனும் செய்ய அவன் மனம் துடித்தது. பஸ் ஏறிய ஆட்டோ ஸ்டாண்டு பக்கம் தொந்த மறைமுக நண்பர், அதாவது வெளியே மிகவும் நல்லவர், உள்ளே சாமபேததான தண்டங்கள் அனைத்தும் செய்பவர் மூலம் அந்த இளைஞனை பற்றி விசாரிக்க செய்தான். பையன் அந்த ஏரியால பக்கம் உள்ள குடிசையில் உள்ளவன். பிக் பாக்கெட்டு வழிப்பறி அடிதடி என்று அவன் மீது பல கேசுகள் உண்டு. விவரம் தெரிவித்த நண்பர், என்ன சார் பையனை கூப்பிட்டு விசாரிக்கலாமா? இவன் மனம் குறுகுறுக்க விட்டுப்பிடி என்றது. இப்ப வேண்டாம், இவன் எப்படி இந்த ஏரியாவுக்கு வந்தான்? இவனுக்கு யாராவது பின்னாடி இருக்கிறாங்களா? விசாரிக்க சொன்னான். ஓரிரு நாட்களில் விவரங்கள் தெரிந்தவன், இவ மனநோயாளி பெண்ணுக்கு பிறந்தவன். அவள் இந்த குடிசை பகுதிக்கு எப்படியோ வந்து இவனை பெற்றெடுத்ததுடன் உயிரை விட்டுவிட்டாள். அந்த குடிசைவாசிகள் இவனை எடுத்து வளர்த்தி உள்ளார்கள். இவன் முதலில் குடிசை பகுதிக்கு சென்று விசாரித்தான். அந்த மனநோயாளி பெண் எப்படி இருந்தாள்? அவர்கள் சொன்ன அந்த அடையாளங்கள் இவன் செய்த பாவ செயலை நினைவுபடுத்தின. நல்ல மழையில் குடிபோதையில் வந்தவன் வழியில் படுத்திருந்த இந்த மனநோயாளி பெண்ணிடம் செய்த பாவத்தின் விளைவே இந்த இளைஞன் என்பதை முடிவு செய்தான். இவன் மனதில் அற்ப சந்தோஷம் வந்தது. ஜோசியக்காரர் சொன்னது உண்மையாகிவிட்டதா? இந்த இளைஞன் என்னுடைய வாரிசா? அவன் வாரிசை காண அந்த குடிசை பகுதிக்கு விரைந்தான். தயவு செய்து கதை முடிந்துவிட்டு என்று நினைத்து விடாதீர்கள். இது ஆரம்பம் என்று அடுத்த பத்திக்கு சொல்லுங்கள். இந்த இளைஞன் என்னுடைய வாரிசா? அவன் வாரிசை காண அந்த குடிசை பகுதிக்கு விரைந்தான். தயவு செய்து கதை முடிந்துவிட்டது என நினைத்து விடாதீர்கள். இது ஆரம்பம் என்று அடுத்த பத்திக்கு செல்லுங்கள். அந்த குடிசை பகுதியில் தனபாலை அறிந்துவிட்டு ஓடி சென்று இளைஞன் முன், நான் தான் உன் தகப்பன், உன் அம்மாவுக்கு நான் செய்த விளைவின் காரணமாக பிறந்தவன் நீ என்பதை கொஞ்சம் பெருமையுடனும் அதே நேரத்தில் பெரிய மனது தோரணையும் விட்டுவிடாமல் இனிமேல் உன்னை நான் பார்த்து கொள்வதாக சொல்லிக் கொண்டிருந்தான் தனபால். சற்று நேரம் மௌனமாக இருந்த அந்த இளைஞன் குடித்திருப்பான் போல அவனுடன் தள்ளாடி கொண்டிருந்தது. தூ என தலையை திருப்பி அருகில் இருந்த சாக்கடையில் துப்பினான். எச்சில் சாக்கடையில் விழுந்த சாக்கடை தண்ணீருடன் ஒரு சில துளிகள் தனபால் முகத்தில் தெரித்தன. நீ எல்லாம் மனுஷனாயா? பார்த்தாயா வெள்ளையும் கொள்ளையுமா இருக்கே. யோ, இரண்டு கல்யாணம் பண்ணவங்க கூட இரண்டு பொண்டாட்டிகள் கூட வாழ்றத கௌரவமா சொல்வான்யா. ஆனால் உன்ன மாதிரி ஆளுகளாலதாயா என்ன மாதிரி ஆளுக ரோட்ல பிறக்கிறோம். இங்க பாத்தியா, இந்த மாதிரி சாக்கடைக்குள்ளதான் என்ன மாதிரி குழந்தைக்க பிறக்குது. நாங்கள் எல்லாம் கெட்டவங்க தான். ஆனா உன்ன மாதிரி காரியம் பண்ணிட்டு பெரிய மனுஷனாட்டம் வெளியே தெரியறது கிடையாது. ஆனா உன்னையா உனக்கு கொல்லி போடணும் நீ ஆசைப்படுறியே இல்லையோ, உன் பேரை இனிமே நார வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேயா. இனி என்ன போலீஸ் தேடுதோ இல்லையோ, உன் பையன் நானுன்னு போலீஸ்ல இருந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வச்சிடுவேன். நீ இனிமே பெரிய மனுஷனா வெளியில ஆட்கொள்ள முடியாம பண்றான் பாரு. இது என்ன பெத்து போட்டுட்டு செத்து போனாலே அவ உனக்கு கொடுக்கிற தண்டனையா இருக்கட்டும். இனிமேல் உன் வாழ்க்கை என் கையால சீரழிவுதானையா. தனபால் தனக்குத்தானே அவமானங்களை ஏற்படுத்தி கொள்ள ஆரம்பித்து கொண்டோமோ என கவலையுடன் நின்றான். இன்றைய சிறுகதையில் ஒருவரின் வளர்ப்பே ஒரு பிள்ளையை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் ஆக்கும். ஆனால் இவன் தாயில்லாமல் தந்தை இல்லாமல் வளர்ந்ததால் கெட்டவனாகவே இருக்கின்றான். தன் தாய் இறந்து விட்டான். தந்தை இல்லை என்பவனுக்கு நான் தான் உன் தந்தை என்று கூறிய வந்தவனை அவன் அவமானங்களால் சீரழிக்கப் போகிறான். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.